இது வந்து ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதம் அப்படின்னு சொல்லி தாங்க நான் சொல்லுவேன் சில விஷயங்களில். அதோடைய முதல் அமைப்பாக இந்த மாதத்தினுடைய நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா புத்திரப்பேறு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருக்கிறது அல்லது மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த மழலை செல்வம் சார்ந்த ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். குலதெய்வத்தை ஒரு முறை இறுக பிடித்து வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்தின் பெரும் கருணையினால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அப்படியே தசாபுக்திக்கும் வாங்க. 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் குலதெய்வத்தின் கருணையால் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அருமை அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல ஒரு வருமான போக்கை பெற்றுத்தரக்கூடிய காலகட்டம். தொழில் சிறப்பானதாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்போது தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்க கடுமையாக உழையுங்கள். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற லாபங்களும் நன்மைகளும் விளைச்சல் நிச்சயமாக கிடைக்கும். முதிர்ந்த பயிர் அறுவடையில் நிச்சயம் எப்படி லாபத்தை தருகிறதோ அதுபோல உங்களுடைய கடின உழைப்பு லாபத்தை பெற்றுக் கொடுத்தே தீரும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 10ஆம் இடமோ 11ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் செல்லுமானால் இந்த காலகட்டம் கையில் அநேக வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும் தொழில் சார்ந்து. இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம்ங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதில் இப்போ ஒரு முக்கியமான அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிடலாம். இந்த கடன் தொந்தரவுகளில் மாட்டி சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கடன் தொந்தரவு குறையும். அதே போல் தான் ஹெல்த் வைஸ் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உடல்நிலையிலிருந்து வெளியில் வருவதற்கான அந்த தொந்தரவுகள்லேருந்து வெளில வர்றதுக்கான ஒரு சரியான மருத்துவ முறைகளோ அல்லது நன்னம்பிக்கையான சில வழிகளோ கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்களை நாம் தற்பொழுது பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? ஏப்ரல் மாதம் இது ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான மாத பலன். இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு 10%. உங்களுடைய சுய ஜாதகத்தின் தசாபுக்திகள் நான் சொல்கிற பலன்களோடு ஒத்து போனால் அது பலம் பெற்று நடைபெறும், இல்லைன்னா அதோடைய பலன் 10% தான். சரிங்களா? இந்த புரிதலோடு நம்ம இந்த பதிவுகளுக்குள்ளே போகிறது மிக நன்மை. அன்பு நண்பர்களே, இந்த அமைப்பை பொறுத்த மட்டிலும் ரிஷபராசி நேயர்களுக்கு ஏப்ரல் மாதம் இது வந்து ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதம் அப்படின்னு சொல்லி தாங்க நான் சொல்லுவேன் சில விஷயங்களில். அதோடைய முதல் அமைப்பாக இந்த மாதத்தினுடைய நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா புத்திரப்பேறு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருக்கிறது அல்லது மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த மழலை செல்வம் சார்ந்த ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்.
குலதெய்வத்தை ஒரு முறை இறுக பிடித்து வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்தின் பெரும் கருணையினால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அப்படியே தசாபுக்திக்கும் வாங்க. 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் குலதெய்வத்தின் கருணையால் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. இரண்டாவது, இந்த காலகட்டம் இன்னொரு சுப நிகழ்வான திருமணம் சார்ந்த அமைப்புகளுக்கும் சிறந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அதி உன்னத காலகட்டமாக அமைகின்றது. திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடமோ அல்லது 7ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் அந்த அமைப்பு மிகச்சிறப்பான முறையில் திருமணத்தை பெற்றுக் கொடுத்துரும். ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் தசாபுக்தி நடக்குமானால். சரிங்களா? ஏன்னா கோச்சாரம் 10% தான். தசாபுக்தி நடந்தாதான் அந்த பலன் கைக்கு கிடைக்கும். சரிங்களா? ரைட். மூன்றாவது, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் ஒரு நல்ல சுமூகத்தன்மையோ அல்லது உத்தியோகத்தில் நல்ல ஒரு பெயர் பெறக்கூடிய அமைப்போ, அதாவது உயரதிகாரிகளினுடைய பாராட்டுதல்களை பெறலாம், ரெக்கக்னேஷன்ஸ் கிடைக்கும், அப்ரிஷியேஷன்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். உங்களுடைய தொழிலை உத்தியோகத்தை விரும்பி செய்வீர்கள். அதனால் அதில் தன்னிகரற்றவர்களாக விளங்குவீர்கள் இந்த மாதம். அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. 5ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் அந்த பாராட்டுதல்கள் அடிக்கடி கிடைக்கும் அந்த மாதம். சரிங்களா? அது மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அருமை அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல ஒரு வருமான போக்கை பெற்றுத்தரக்கூடிய காலகட்டம். தொழில் சிறப்பானதாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்க கடுமையாக உழையுங்கள். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற லாபங்களும் நன்மைகளும் விளைச்சல் நிச்சயமாக கிடைக்கும். முதிர்ந்த பயிர் அறுவடையில் நிச்சயம் எப்படி லாபத்தை தருகிறதோ அதுபோல உங்களுடைய கடின உழைப்பு லாபத்தை பெற்றுக் கொடுத்தே தீரும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 10ஆம் இடமோ 11ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் செல்லுமானால் இந்த காலகட்டம் கையில் அநேக வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும் தொழில் சார்ந்து. ஆக தொழில் வளர்ச்சியானது சிறப்பானதாக அமையும் காலம் இந்த காலம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, உங்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். அதாவது தோளுக்கு மிஞ்சிய பிள்ளைகள் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போவாங்க, உயர்கல்வியில் நல்ல மேன்மை பெறுவாங்க, அதில் நல்ல ஒரு ஏற்றம் பெறக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த லவ் எல்லாம் ஒரு சிலருக்கு போய்கிட்டு இருந்திருக்கும் இல்லையா, அந்த லவ்வில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். ஆனால் அது இப்போ சுமூகத்தன்மையை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனாலும் காதல் விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவைங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அது ஒரு பக்கம் பார்த்துக்கிடுங்க.
ரொட்டேஷனுக்காக மணி கையில் எப்பவுமே, அதுவும் குறிப்பாக ரெண்டாவது வாரம் கையில் நல்ல பண வரவும் போக்கும் அப்படி இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டி இருக்குது, இல்லை பெண்டிங் பேமெண்ட்ஸ் இருக்குது வர வேண்டியது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் ரெண்டாவது வாரம் போயிட்டு அவங்கக்கிட்ட கேளுங்க. கூட குறைய கிடைச்சாலும் கொடுத்துருவாங்க மேக்ஸிமம். இவ்வளோ நாள் வராமல் இருந்தது ஏதோ வந்த வரைக்கும் லாபம்னு எடுத்துக்கிட்டு வந்துருங்க, சரிங்களா? ஏன்னா புதன் அங்கே நீசம் பெறார். சரி, இருந்தாலும் பரவாயில்ல. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வரவு உண்டு, வரவேண்டிய வரவுகளும் வந்து சேருகின்ற அற்புதம் மிகுந்த காலம் இந்த காலம். தசாபுக்திகளுக்கு வாங்க. 2ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் செல்லுமானால் அந்த பேமெண்ட்ஸ் உறுதியாக வந்து சேர்ந்துரும், கவலைக்கு இடம் இல்லை, சரிங்களா? இது ஒரு நல்ல காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் யாருக்கேனும் கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றீர்கள் என்றால் அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும், அதை அடைக்கிறதுக்கான பலம் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் மட்டுப்படுகின்ற காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அம்சங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம்ங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதில் இப்போ ஒரு முக்கியமான அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிடலாம். இந்த கடன் தொந்தரவுகளில் மாட்டி சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கடன் தொந்தரவு குறையும். அதே போல் தான் ஹெல்த் வைஸ் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உடல்நிலையிலிருந்து வெளியில் வருவதற்கான அந்த தொந்தரவுகள்லேருந்து வெளில வர்றதுக்கான ஒரு சரியான மருத்துவ முறைகளோ அல்லது நன்னம்பிக்கையான சில வழிகளோ கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டம். 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த அமைப்பு உங்களுக்கு கைகூடி வந்துடும். நீங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரியான அவசியமே கிடையாது, சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். சரிங்க, எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இந்த மாதத்தில் உண்டா அப்படின்னா ரெண்டு இடங்கள்ல உண்டு. முதல் அமைப்பு, எப்போ பார் ஏதாவது ஒரு மைண்டில் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும், மன கவலையோ அல்லது சோர்வோ இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதை கூடுமான வரையிலும் உதிர்த்து விட்டுட்டு உங்கள் வேலையை பார்க்கணுங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும், ஃபஸ்ட்டு பாயிண்ட். இரண்டாவது, உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்கின்றது என்றால் இந்த காலகட்டம் உங்கள் குழந்தைகளினுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டம். ஆக குழந்தைகளினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம், அதாவது உங்களோட குழந்தைங்க, சரிங்களா, அவங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டியது மிக அவசியமானதாக அமைகின்றது.
ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பிள்ளைகளுடைய உடல்நிலையில் கவனம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக இந்த ரெண்டு இடங்களில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ஓவராலாக ஓகே தான். சரிங்களா? ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கும். கொஞ்சம் கடுமையாக உழைங்க, அனைத்திலும் நல்ல ஏற்றம் உண்டு. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.